Happy new year, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மிதுன ராசி நேயர்களே. இந்த ஆண்டு உங்களுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக நிறைய நன்மைகள் செய்ய காத்துட்டு இருக்கு. காலபுருஷனுக்கு மிதுனம் என்பது மூன்றாவது வீடு. இந்த மூன்றாவது வீடுங்கிறது காலபுருஷனுக்கு முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாவது வீடை தான் நீங்கள் வந்து ஜென்ம ராசியாகவே ஜென்ம லக்னமாகவே எடுத்திருக்கீங்க. எப்பயுமே முயற்சிகளை தேடிக்கிட்டு தான் இருப்பீங்க, முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பீங்க. அதனால் முடிவு என்பது கடினமாக இருந்தாலும் கை கேட்டின தூரத்தில் தான் இருக்குது, பயப்படாதீங்க. இந்த ஆண்டுடைய உங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, மற்ற எல்லா ராசிக்காரங்களுக்கும் அஷ்டமத்தில் சனி வரும்போது கெடுக்கும். ஆனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்தில் சனி வந்து எனக்கு கெடுத்ததுங்க, எனக்கு இதுவாச்சுங்க அப்படின்னாக்கா ஜோசியராக நான் அதை ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அவர் சனி வந்து உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்னத்துக்கும் 8க்கும் 9க்கும் உடையவர். கடந்த 2.5 வருஷமாக உங்களுக்கு 8ல இருந்து உங்களை ஆட்டி படைச்சேன்லாம் சொல்லுவாங்க. இல்லை, உங்களுக்கு நல்லதாக தான் செஞ்சிருக்கார், யோகத்தை கொடுத்துருக்கார். சொத்துலாம் வாங்கியிருப்பீங்க, வாங்காமல் இல்லை, பொருளை கரைச்சிருப்பார், பணத்தை கரைச்சிருப்பார், கடனை வாங்க வச்சிருப்பார். இதுதான் செஞ்சு ஒரு பொருளாக்கி கொடுத்துருக்கார், அவ்வளோதான். ஆனால் குடும்பத்திலேயோ மற்ற எதுலேயோ சில இணக்கங்கள் சில பிணக்கங்கள் எல்லாமே இருந்தால் கூட அது காலப்போக்கில் அது கரைஞ்சி போயிடுச்சு. இப்போதைக்கு உங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடையாது. இனிமேல் கடன் தருத்துறது, சங்கடங்கள் இதெல்லாம் கிடையாது. இனிமேல் உங்களுக்கு வந்து நல்ல அமைப்பாக தான் இருக்கும் தவிர 8ல் சனி வந்து எனக்கு கெடுத்துட்டாருலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா சனி வந்து அது சொந்த வீட்டுக்கு அதிபதி அவர். அந்த வீட்டில் நீங்கள் மட்டும் இல்லை, சனியால் யாரும் கெடலை. சனியால் இந்த ராசி நான் கெட்டுன்னு சொன்னாக்கா அது ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவர் ஆட்சி பலத்தில் இருக்கார். சனி ஆட்சி பலத்தில் இருக்கும்போது எந்த அமைப்பில் எந்த கர்மாவில் எந்த ஆதிபத்தியத்தில் வந்தால் கூட சனி வந்து கெடுதலை செய்ய மாட்டார். மற்ற கிரகங்களுடைய பார்வை சேஷ்டைகள் ஏதாவது 1 2 இருக்குமே தவிர சனி தனிப்பட்ட முறையில் சனி கெடுக்க மாட்டார். யோகமே அதுக்கு தான் சனி கொடுத்தார் எவர் தடுத்தார்னு. உங்களுக்கு 8க்கும் 9 கூடிய பாக்கியாதிபதி. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ராஜ யோகாதிபதியே சனி தான். சனியை தவிர வேற யாராலும் உங்களுக்கு நல்லது செய்ய முடியாது. சனி ஒருவர் தான் யோகாதிபதி. அதனால மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு சனியால நன்மை தான் வருமே தவிர தீமையெல்லாம் வராது. உங்களுடைய ராசிக்கு இப்போதைக்கு அது மேலே யார் இருக்காருனாக்கா உங்களுக்கு ஏழாம் பொருத்தம் சொல்லக்கூடிய குரு தான் உங்கள் ராசி மேலே சஞ்சரிச்சிட்டு இருக்கார். ஆனால் பொதுவான அமைப்பு நான் இந்த பொது கோச்சாரத்தை சொல்லும்போது பொது கோச்சாரம் உங்களுக்கு எப்படி செயல்படும் அப்படிங்கிறது உங்கள் ஜனனகால ஜாதகமும் பலமாக இருந்ததுன்னா தான் உங்களுக்கு இந்த சில கசடுகள்லாம் வந்து ஒதுக்கப்படும். ஜனனகால ஜாதகமும் உங்களுக்கு தொல்லை கொடுத்திருந்தாதான் இப்போ நான் சொல்கிறது வந்து இது இல்லைங்க, நான் ஏற்கனவே நான் அஷ்டமசெல்லாம் கஷ்டப்பட்டுட்டேங்க அப்படி சொல்கிறத அதை ஏற்றுக்கலாம். ஆனால் சனி இப்போ உங்களுக்கு 9ல தான் இருக்காரு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இப்போ எப்போ போறாருன்னா இந்த ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் வெளியே போகிறார்.
இவர் மீனத்துக்கு போறார். 6ஆம் தேதி மார்ச் மாதம் மீனத்துக்கு சஞ்சரிக்கிறார். மீனத்துக்கு போகும்போது உங்களுக்கு அது 10ஆம் இடம், தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்தில் நிறைய தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா நிறையா கொடுப்பார். தொழிலுக்காக கடன் வாங்குவீங்க, தொழிலுக்காக எது வேணாலும் செய்யணும், தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்ற அமைப்பாக இருக்கும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி. இதுதான். இப்போ வந்து குரு வந்து உங்கள் ராசிலே இருக்கார். அவர் தன்னுடைய 7வது பார்வையாக கலத்திர சாணத்தை பார்க்கிறார். கலத்திரத்தில் ஒரு சில நெருடல்லாம் வந்திருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ வக்ரமாகவும் இருக்கிறதுனால அந்த வக்ரம் உங்களுக்கு நன்மை தான் செய்யும் தவிர தீமை செய்யாது. இது வரைக்கும் கிடைக்காதது எல்லாமே இப்போ இந்த வக்ரத்தில் கிடைக்கும். ஏறக்குறைய அவர் வந்து இப்போ ஒரு 7 மாதமாக இருக்கார். இப்போ அவர் வந்து எப்படின்னா இன்னும் ஒரு 5 மாத காலங்கள் சென்று அவர் தன்னுடைய அடுத்த வீடான கடகராசிக்கு போவார். கடகராசிக்கு போனாலும் அவர் யோகத்தை தான் கொடுப்பார், பயப்படாதீங்க. பொருளாதாரத்தை உருவாகும், நிறையா பொருளாதாரம், பணம், காசு, பேரு, புகழ், சந்தோஷம், விட்டு போனது, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எல்லாம் நிறையா கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே சந்தோஷத்தில் இருப்பீங்க. இதில் என்ன ஒன்றுன்னா, இப்போதைக்கு இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசி மேலே இருக்காரு. தன்னுடைய 7வது பார்வையாக 180 டிகிரியில் தன்னுடைய மனைவின்னு சொல்லக்கூடிய கலத்திர சனத்தை பார்க்குறார். நட்புகளை சேர்த்து வைப்பார். நட்புனால உங்களுக்கு பகைமையாச்சு பாரு, அந்த நண்பர்கள் எல்லாம் ஒன்றா சேருவாங்க. இப்போ கம்யூனிகேஷன், மாஸ் கம்யூனிகேஷன், இந்த நெட்வொர்க் பூரா உங்களுக்கு செயல்படும், நல்லா இருக்கும். நண்பர்கள் இணக்கமாவாங்க. அதுக்கடுத்து தன்னுடைய 9வது பார்வையாக இப்போதைக்கு எதை பார்க்குறாருன்னா, சனியும் ராகுவும் உட்காந்துருக்காங்க. ராகுவும் கும்பத்தில் தான் இருக்கார், சனியும் கும்பத்தில் ஆட்சியாக தான் இருக்கார். அதனால உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சனி உங்களுக்கு யோகத்தை தான் கொடுப்பான், பாதகத்தை கொடுக்க மாட்டார். உங்களுக்கு அவர் ராஜ யோகாதிபதி, முதல்ல மனசுல வச்சிங்க. கூட ராகு இருக்கிறது இன்னும் அதிகமாக எஸ்டாபிஷன் பண்ணும், அதிகமாக உங்களுக்கு உயர்த்தும். அதனால பயப்பட தேவையில்லை. ராகு வந்து பிரம்மாண்டம், எதுவுமே பெருசுபடுத்தி தான் கொடுக்கும், சிறுசாக்காது. கேது தான் சின்னதாக்கும். அவர் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். மீண்டும் சொல்கிறேன், 3ஆம் இடங்கிற முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். உங்கள் முயற்சிலாம் இப்போ பலிதமாக இருக்கிறனால தான் இந்த ஆண்டு பூரா உங்களுக்கு நல்லா இருக்கும், உங்கள் எண்ணங்கள் பலிக்கும். இதே கேதுவும் ராகுவும் கேதுவும் எப்போனாக்கா இந்த ஆண்டு கடைசியில தான் முயற்சி ஆகுறாங்க, அதை பற்றி கவலை இல்லை. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ஒரு நல்ல யோகம்தான் ஒன்று. அதுக்கு அடுத்தது ஒரு 10க்கு போறார் பார்த்தீங்களா, யாருங்க? சனி. தொழில்னால வெளிநாடு, வெளி மாநிலம், தூர தேசங்களில் போய் தொழில் செய்கிறதா இருந்தாலும், தூர தேசங்களை படிக்கிறதுக்கு போகிறதா இருந்தாலும், தூர தேசங்களில் நீங்கள் சஞ்சரிக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் இந்த சனி ஒருவரே எடுத்து உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அவர் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி, இது 9 கூடிய பாக்கியாதிபதி. அவர் நல்ல அமைப்பை உங்களுக்கு செய்வார்.
ஒன்று. ரெண்டாவது, குருவும் வேற உங்கள் ராசிக்கு 2ல் வர்றதுனால தனக்காரகன், எண்ணற்ற பொருளாதாரம், எண்ணற்ற யோகங்கள் எல்லாமே கொடுப்பார். அதனால் உங்களை பொருளாதாரம் நிறையா வருதுன்றதுக்காக இருக்காத யார்ட்டையும் கடன் கொடுத்துடாதீங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் கொடுத்த கடன் கூட ஒரு சில இதில் வந்திருக்காது, அதை கூட நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க கடந்த ஒரு வருஷமாக. ஆனால் இப்போதைக்கு பொருளாதார நெருக்கடிங்கிறது கிடையாது, யோகத்தை கொடுக்கும். கணவர் வீட்டாலையும் கணவருக்குடைய மனைவி வீட்டாராலையும் எல்லாருமே இப்போ இணக்கமாக வருவாங்க. உறவுகள் நல்லா இருக்கும், குடும்பங்கள் நல்லா இருக்கும். ரெண்டாவது திருமண வாழ்க்கைங்கிறது நல்லா இருக்கும். சில பேருக்கு திருமணங்கிறத பேச்சு எடுத்தாலே அங்கே பிரச்சனையாக இருக்கும். இப்போ அவர் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால விடுபட்ட திருமணம், அதாவது எப்படின்னா சில பேருக்கு திருமண பேச்சுவார்த்தையிலே வந்து நின்று இருக்கும், அதெல்லாம் இப்போ பூர்த்தி ஆகும். சில பேருக்கு வழக்குகள் கோர்ட்டில் சந்திச்சிருப்பீங்க, அது வந்து இப்போ அது உங்களுக்கு செயல்பாட்டுக்கு வரும். வழக்குகளை ஒதுக்கி வைக்கும், உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசாங்கத்தில் இருக்கவங்க, அரசியலில் இருக்கவங்க தயவு செய்து சீட்டு வாங்குங்க. ஆனால் கட்சியில் சீட்டு கொடுத்தாலும் வாங்குங்க, அரசியலில் சீட்டு கொடுத்தாலும் வாங்குங்க. ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பயப்படாதீங்க. என்னங்க குரு ஜென்மத்தில் இருக்குது, நம்மளை கஷ்டப்படுத்திருமா, ஜென்மராம வனத்திலன்னு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் சொந்த வீட்டை ஏழாவது வீட்டை பார்க்குறார். அதனால தான் கம்யூனிகேஷன் வெகுஜன தொடர்புலாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் சீட்டு வாங்குனீங்கன்னா ஜெயிப்பீங்க. இதுதான் உண்மை, பெருமைக்கு சொல்லலை. உங்கள் ஜாதகமும் செக் பண்ணிங்க. உங்கள் ஜாதகத்தில் நல்லா திசை இருந்ததுன்னா தைரியமாக எலெக்ஷன் நிற்கலாம், தப்பே இல்லை. நீங்களாக வந்து போய் அரசாங்கத்தில் நின்று இப்போ அரசியல், இப்போ அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க, இப்போ கெசட்டட் ஆஃபீஸரு, இது முக்கியமான விஐபிங்க, ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, ஒரு கவர்மெண்ட் ஷாப்பாக இருக்கீங்க, எனக்கு ப்ரொமோஷன் கொடுங்கன்னு ஏன் கேட்டுறாதீங்க. ஏன்னா நீங்களாக கேட்டால் அது பிரச்சனை ஆகிடும், அவங்களா கொடுத்தா அது வெற்றியாகும். அதனால தான் சொல்கிறேன், இறைவனே உங்களை வெற்றி பெற வைப்பான். அதுக்காக உங்களுக்கு சாதகமாக இருக்குது, நல்லா இருக்குது. சனி உங்களுக்கு 3ஆம் மாதம் போகிறதுனால தொழிலை நல்லா விரிவுபடுத்துவார், நல்லா இருக்குது. உறவு நல்லா இருக்குது, பொது ஜன தொடர்பும் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கனால இந்த மிதுன ராசி நேயர்கள் நல்லா இருக்கும். இந்த ஆண்டு 2026ங்கிறது உங்களுக்கான ஆண்டு. சாதனை படைப்பீர்கள், சாகசம் படைப்பீர்கள். தோல்வி என்பதுக்கு இடமே இல்லை, வெற்றி உண்டு. ஓம் நம சிவாய.